உங்க வீட்டுல போனீங்கன்னா ஏதாவது வீட்டுல இருக்காமான்னு கேட்டு, பசி பயங்கர பசியா இருக்கு, ஏதாவது வீட்டுல இருக்கான்னு நீங்க கேக்குறீங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்களா? சோறு வேண்டாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சில வீடுகள் ஒண்ணு சோறாக்கலன்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்கட் இருக்காது, ஒரு பொட்டுக்கடலை இருக்காது, ஒரு பட்டாணி கடலை இருக்காது, ஒரு வாழைப்பழம் இருக்காது. ஏதாவது ஒண்ணு வீட்டுல இருக்குமா இல்லையா வாயில உள்ள போடுறதுக்கு? எதுவுமே இல்லைன்னு ஒரு வீடு உலகத்தில் இன்னைக்கு இருக்குதா? இருந்துச்சே, அவங்களுக்கு இருந்திருக்குதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, வீட்டுக்கு வருவாங்க. ஹல் இந்தக்கும் செய்வுன், காலையில சுபுக்கு தொழுத உடனே வருவாங்க. உடனே சாப்பிட மாட்டாங்க. டீக்கடைலாம் கிடையாதுல, இப்ப சுபு தொழுது டீ குடிச்சிட்டு வந்திருப்பாங்க. டீ கடையெல்லாம் கிடையாது. தொழுதுட்டு வீட்டுக்கு போவாங்க. ஏதாவது இருக்குதான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே இல்லையே, அப்ப நான் நோம்பா இருந்துக்கிறேன். எப்படி வீட்டுல போய் பசிக்குதுன்னு ஏதாவது கேட்டா, இந்த அது இருக்கு இது இருக்குது, ஏதாவது சொல்ல, ரெண்டு பேரிச்சம்பழம் இருக்குது கொஞ்சம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ரெண்டு பேரிச்சம்பழம் கூட இல்ல, ஒண்ணுமே இல்லைன்றுவாங்க. ஆன்சர் வந்துடும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹல் இந்தக்கும் செய்யும்னு சொன்ன உடனே இப்ப குல்நாளா இல்ல ஒண்ணுமே இல்லை என்று நாங்க சொல்லுவோம். அப்ப கால பையன் சாயிமுன், அப்ப நான் வந்து நோம்பாளியா இருந்துக்கிறேன். அப்ப காலையில் நீங்க சுபுக்கு பிறகு கூட நோம்பாளின்னு தீர்மானிக்கலாம். ரமலானுக்கு தீர்மானிக்க கூடாது. ரமலானுக்கு வந்து இரவுல தீர்மானிச்சிடணும். சுபுவுக்கு முன்னாடியே நம்ம நோம்பாளின்னு முடிவெடுத்து விட வேண்டும். ரமலான் நோம்பு கடமையான நோம்புக்கு. சுன்னத்தான நோம்பை பொறுத்த வரைக்கும் காலையில சுபு தொழுதுட்டீங்க, சுபு தொழுதுட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடல. திடீர்னு நினைக்கிறீங்க நம்ம நோம்பை இன்னைக்கு இருந்துருவோமே, ஆனா ஒண்ணும் சாப்பிடாம இருந்திருக்கணும். சுபுல இருந்து பத்து மணி வரைக்குமோ எட்டு மணி வரைக்குமோ ஏழு மணி வரைக்குமோ ஒண்ணுமே சாப்பிடாம இருந்துட்டீங்க. இப்படி நோம்பை இன்னைக்கு வேஸ்டா, நோ மத்தியானம் தேவை, வயிறு ஒரு மாதிரியா இருக்கு, மத்தியானம் சாப்பாடு தேவையில்லை போல இருக்கு, நைட்டுக்கு இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா? நான் இன்னைக்கு தடுக்கப்பட்ட நாளான்னு பாருங்க. அந்த நாள் தடு நோன்பு வைக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட அது வந்து வெறுக்கத்தக்க ஒரு நாளான்னு பாருங்க. இல்லையா நம்ம நோன்பு இப்படி இருந்தா இந்த நோன்பு செல்லும். செல்லும் இதுல இருந்து தான் செல்லும். நானா சொல்றேன், சட்டத்தை இங்க இருந்தா எடுக்கணும். நம்ம சட்டம் எடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றது இல்ல. இந்த ரசூலுல்லாஹ்வுடைய நடவடிக்கையில இருந்து இந்த சட்டம் நமக்கு தெரியுது. என்ன தெரியுது? வீட்டுக்கு போறாங்க, ஏதாவது இருக்குதான்னு கேட்கறாங்க. சுபுக்கு பிறகு ஒண்ணும் இல்ல, அப்ப நோன்பு எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க, நோம்பாளி ஆயிட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இதுல இந்த சட்டத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், அவங்களுடைய நிலைமையும் தெரிஞ்சுக்கிறோம். இது எங்க இருக்கு? சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது Hadhees ஆக இருக்கிறது. அப்ப வீட்டுல வந்து ஏதாவது இருக்குதான்னு கேட்டு எதுவுமே இல்லை, பேரிச்சம்பழம் உள்பட இல்லேன்னு ஒரு வீட்டுல சொல்வார்களா? யார் வீட்டிலாவது சொல்ல முடியுமா? உங்க வீட்டுல போய் உள்ள நுழைஞ்சா ஏதோ ஒரு ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் கூட இல்லாம இருக்குமா? ரெண்டு பேரிச்சம்பழம் மதிப்புடைய ஒரு உணவு கூட இல்லாம இருக்குமா? வாயில கொஞ்சம் போட்டு தண்ணியை குடிக்கிறதா ஒண்ணுமே இல்லாம இருக்குமா? ஒண்ணும் இல்லாம இருந்திருக்குங்க அந்த வீட்டுல. அகில உலக சக்கரவர்த்திங்க அவரு. இன்னைக்கு அமெரிக்கா எப்படி வல்லரசா இருக்கோ அப்படிப்பட்ட ஒரு வல்லரசுக்கு அதிபர். அவர் பேரை கேட்டு உலகமே நடுங்குது. வல்லரசு நாட்டுக்கு சக்கரவர்த்தியா இருக்கிற அந்த நேரத்துல வீட்டுல என்ன இல்ல? ரெண்டு பேரிச்சம்பழம் கிடையாது, சில நாட்கள்ல ஒரு ரொட்டி கிடையாது, கொஞ்சம் மாவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது என்கிற அளவுக்கு இருந்திருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம். இதே மாதிரியான கருத்து வந்து புகாரியில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலாவது Hadhees லையும் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இந்த ஒருத்தவங்க இறைச்சி கொஞ்சம் கொடுத்து விட்டுருக்காங்க பக்கத்துல இருந்து, அவங்க அது வேண்டா இருக்கு சாப்பிடுறீங்களான்னு கேட்போம். இப்படி சில நேரத்தில் நாங்க சொல்லுவோம், சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய Hadhees வந்து புகாரியில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலாவது Hadhees ஆ வருது. இதெல்லாம் என்ன செய்யணும் நீங்க? பொருளாதாரம் சம்பந்தமான சட்டங்களை, அந்த ஒழுங்குகளை, சில கட்டுப்பாடுகளை Islam சொல்லுது. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் கட்டுப்பாடை மீறி போவேன்னு நினைக்கிறீங்களே, அப்படி நினைப்பு வரக்கூடாது என்பதற்கு தான் இத முன்மாதிரி. இந்த நிலையில அந்த ரசூல் மீறினாங்களா? இந்த நிலையில என்ன வேண்டாலும் செய்யலாம். இந்த வறுமைக்கு அவங்க செஞ்சாங்களா, செம்மையா இருந்தாங்களா? அப்ப அதை நினைத்து நினைத்து நீங்கள் பார்த்துக் கொண்டீர்களே ஆனால் Islam சொல்லக்கூடிய எந்த ஒரு விதியையும் எந்த ஒரு கண்ட்ரோலையும் நீங்க வந்து மீறவே மாட்டீங்க என்பதற்கு தான் இந்த இந்த பொருளாதாரத்துக்கு முன்னாடி இந்த பீடிகை நமக்கு மனசை பக்குவப்படுத்த வேண்டி இருக்கிறது. பண்பட்ட ஒரு நிலத்துல கொண்டு விதைச்சா தான் அது வந்து பயன் தரும். நிலம் வந்து பண்பட்டா தரிசா இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுல என்னத்தை போட்டு சொன்னாலும் அதனால எந்த ஒரு பயனும் இருக்காது. இதான் இதான் பண்படுத்துறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை தான் என்ன செய்யும், நம்ம உள்ளத்தை இப்ப பண்படுத்தும். பின்னாடி சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் கரெக்டா போய் நம்ம உள்ளத்துல பதிய வேண்டுமானால் நபிகள் நாயகத்தை அப்படி முன்னாடி கொண்டு வந்து பாருங்க, நமக்கு எல்லாமே ஒரு பனி போல தெரிஞ்சுவிடும், சின்னதா தெரிஞ்சுவிடும். அதே மாதிரி ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகல் நேரம் பகல் நேரத்தில் வெளியே வர்றாங்க. வெளியே வந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெளியே நிக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியில நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்துறாங்க. பார்த்து கேட்கறாங்க, மா அஹ்ரஜகுமா, எதுக்கு நீ வெளியே வந்து நிக்கிறீங்க? மின் புயூத்திக்குமா, ஊட்ட விட்டுட்டு, அது ஹாதிகிசா இந்த நேரத்துல எதுக்கு, பட்ட பகல்ல வந்து நண்பகல்ல உச்சி வெயில்ல எதுக்கு இப்ப தெருவில் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் வெளியே வர்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏற்கனவே அவங்க வெளியே வந்து என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க. ஏன் வெளியே வந்து நிக்கிறீங்க? அப்ப அவங்க சொல்றாங்க, அல் ஜூ யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே பசி ஒண்ணும் இல்ல வீட்டுல, எதுக்கு நாங்க வெளியே வந்து நிக்கிறோம் என்று கேட்டால் வீட்டுல எதுவுமே கிடையாது, வெளியே வந்து ஏதாவது திரட்ட முடியுமா, ஏதாவது கிடைக்குமா, சாப்பிட ஏதாவது வழி இருக்குமா, ஏதாவது வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி ஒரு தேடுவதற்காகத்தான் நாங்க வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால அன வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் எந்த இறைவன் கையில் இருக்கிறதோ அவன் மேல சத்தியமாக சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? ல அஹ்ரஜனி அல்லதி அஹ்ரஜகுமா, உங்களை எது வெளியே கொண்டு வந்ததோ அதுதான் என்னையும் வெளியே கொண்டு வந்தது. வீட்டை விட்டு உங்களை எது வெளியே கொண்டு வந்தது? பசி. உங்களை எந்த பசி இப்ப வெளியே கொண்டாந்து விட்டிருக்கிறதோ அந்த பசி தான் என்ன. நான் இப்ப எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டா, ஏதாவது சோர்ஸ் இருக்குமா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா, தாங்க ஏறல. ஒரு நாள் பசி ரெண்டு நாள் பசி தாங்கல, மூணு நாள் பசி தாங்க இயலுமா? அப்ப வெளியே வந்து ஏதாவது கிடைக்குதான்னு பதற நிலை வந்தால் அவ்வளவு நாளைக்கு பட்டினியா கிடந்திருக்காங்கன்னு அர்த்தம். அது ஒரு பஞ்சமான நேரமா இருந்திருக்கும். மூணு பேருக்கு நடந்திருக்கிறதுனால டோட்டலாகவே அங்க ஒரு பயங்கரமான ஒரு பஞ்ச நிலை இருந்திருக்கும். வேலை வாய்ப்பு இல்லாத நேரம், மழை தண்ணி இல்லாத நேரம், விவசாயம் நடக்காத நேரம், மகஸ் மாச கடைசி நமக்கு பஞ்சமா இருக்கும்ல, அரசாங்க ஊழியர்களுக்கு என்னவா இருக்கும், மாச கடைசி வந்து பஞ்சமா இருக்கும். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து சில சீசன்கள் பஞ்சமா போயிடும். சில சீசன்ல உற்பத்தி ஆகும்போது ஆகா ஓகோன்னு இருப்பாங்க. அந்த சீசன்லாம் முடிஞ்சு வந்தோடனே சில மாசம் என்ன செய்யும், அட்டு பிடிச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அதனால மூணு பேர் வந்ததை பார்த்தா இது வந்து டோட்டலாவே அந்த அந்த சீசன் ஒரு மோசமான சீசனா இருந்திருக்குது. அப்ப அவங்க ரெண்டு பேர் வர்றாங்க, சக்கரவர்த்தியும் வர்றாரு. அகில உலகத்துக்கு வழிகாட்ட வந்த அருட்கொடை என்ன செய்யறாரு, அவர் வெளியே வர்றாரு. அட நீ எதுக்கு வந்து, அதுக்கு தான் நானும் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நமக்கு நம்ம கூட்டாளி ஒருத்தர் இருக்காரு, ஊருக்கு வெளியில நல்ல தோட்டம் துறவோட வசதியா ஒரு அன்சாரி தோழர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்லி இருக்கிறாரு விருந்துக்கு வாங்கண்டு, எப்ப வேணாலும் நீ கண்டிப்பா என் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும்னு, இன்னைக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு போறாங்கன்னு கேட்டா, அந்த பசியை தாங்க இயலாத நிலை வந்து ஒரு அன்சாரி வந்து ஏற்கனவே அவங்கள கூப்பிட்டு இருக்காரு, நீங்க கண்டிப்பா ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வரணும், எப்ப வேணாலும் நீங்க வரணும், எப்ப வேணாலும் போனாலும் அவர் தாங்கக்கூடிய ஆளு. அவர்கிட்ட கொஞ்சம் ஆடு மாடு மந்த ஒட்டகம்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளு, தோட்டம் துறவெல்லாம் வச்சு கொஞ்சம் ஊருக்கு வெளியே கொஞ்சம் நல்லா சொகுசா கொஞ்சம் செழிப்பா இருக்கிறாரு. அந்த அன்சாரி தோழர்கிட்ட ரெண்டு பேரும் கூட்டிட்டு போன உடனே அங்க பதறி பதறி ஒரு ஆட்டை அறுத்து பயங்கரமா விருந்தெல்லாம் போட்டு சாப்பிட்டு வந்தாங்க. அது வேற. சாப்பிடும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த நியமத்துக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவீர்கள் அபூபக்கர் உமருக்கு என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்லிட்டு கூட்டு வர்றாங்க. அதெல்லாம் பிரச்சனை. வீட்டுல பசியை தாங்குவதுல அவ்வளவு பயிற்சி பெற்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பசியை தாங்குவாங்க, ரெண்டு நாள் பசியை தாங்குவாங்க. தாங்க இயலலன்னு சொல்லி வெளியே வர்றாங்க என்று சொன்னால் இந்த வறுமை உங்களுக்கு யாருக்கு இருக்கிறது? வீட்டுல பசி தாங்க இயல, இனிமே இது நிமிஷத்துக்கு மேல எங்களுக்கு தாங்க இயலாது அப்படிங்கிற அளவுக்கு பசியோடு நம்ம யாராவது இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய ரசூல் இருந்திருக்கிறாங்க என்பதை முஸ்லிம்ங்கிற நூல்ல மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நுஅமான் இப்னு பஷீர் அவர் ஒரு பெரிய சஹாபி. அவர் காலத்துல எல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி அவர் வாழ்றாரு. அந்த காலத்துல எல்லாம் அந்த பழைய நிலையில மாறி போச்சு. பயங்கரமா காசு பணம்லாம் கொளிக்க ஆரம்பி ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த அந்த ஜக்காத்துங்கிற ஒரு புதிய பொருளாதார திட்டத்தின் காரணம் அதெல்லாம் பின்னாடி வரும். Islam சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரம் எப்படிப்பட்ட செழிப்பை எல்லாம் ஏற்படுத்துது அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்த காரணத்தினால அந்த நாட்டில் உள்ள வறுமையை சுத்தமா ஒளிஞ்சு எல்லாருமே நல்ல ஏகபோகமா செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்ப நோமான் இப்னு பஷீர் சொல்றாரு, அலஸ்தும் ஃபீ தஆமின் வ ஷராபின் மாஷித்தும், நீங்க விரும்புனதை இப்போது உண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள். அவர் சொல்றாரு, ரொம்ப காலமா ஆயிரல, இவர் சஹாபி, ரசூலுல்லாஹ் தான் மூத்தா போயிட்டாங்களே தவிர சஹாபாக்கள் இன்னும் கொஞ்சம் மிச்சமா இருக்கிறாங்க. அப்ப ஏதோ பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா ஆயிருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போய் ரெண்டு வருஷம் மூணு வருஷமா கூட இருக்கலாம், அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா கூட இருக்கலாம். ஆனா சஹாபாக்கள் வாழக்கூடிய காலமாக இருக்கிறது. இந்த சின்ன காலத்துல தாபியன்கள் காலத்துல இதை பேசிக்கிறல, தாபியன்கள் காலத்துல பேசிக்கிட்டாங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நம்ம நினைக்க முடியும். இது சஹாபாக்களே பேசுக, சஹாபாக்களே சஹாபாக்கள்கிட்ட போய் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, அலஸ்தும் ஃபீ தஆமின் வ ஷராபின் மாஷித்தும், இன்னைக்கு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று கேட்டால், நினைத்ததை உங்களால் உண்ண முடிகிறது, நினைத்ததை சாப்பிட முடிகிறது, அந்த செழிப்பில் இப்ப இருக்கிறீர்கள். லகத் ரஅய்து.